Tubetamil வணக்கம். இன்று உங்கள் பிள்ளைகளை அறிவுள்ள திறமையுள்ள பிள்ளைகளாக எப்படி வளர்ப்பது நான்கு ரகசியங்கள் வெளியாகி இருக்கின்றன. இரண்டாவதாக, சுறா மீன்கள் கொக்கைன் போதை வஸ்தை கொடுத்தால் எப்படி இருக்கும், பிரேசில் கடற்கரையில் நடைபெற்ற திமிங்கிலங்களின் கூத்தாட்டம், மனித குலத்தினுடைய மூதாதையர்கள் ஆப்பிரிக்காவில் இருந்து தென்கிழக்கு ஆசியாவிற்குள் எப்படி குடியேறினார்கள், அவர்களுடைய எலும்பு கூடுகளை கண்டுபிடித்து புதிய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய சீக்ரெட் சர்வீஸினுடைய தலைவர் பதவி விலகி இருக்கின்றார், டொனால்ட் ட்ரம்ப் மீதான துப்பாக்கி சூட்டை கண்டுபிடிக்க தவறிய காரணத்தினால். இப்படி உலகம் முழுவதிலும் மாலை நேரம் அடித்து கொளுத்தி தூக்கி போட்ட முக்கிய செய்திகளின் தொகுப்பாக இது வருகின்றது. சுவாரஸ்யமான செய்திகள். வெற்றிகரமாக பிள்ளைகளை வளர்க்க வேண்டுமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? பாடசாலையில் அதிக புள்ளிகளை எடுப்பது வெற்றி அல்ல. சிறந்த பிள்ளைகள் என்பது பரீட்சை பெறுபவர்களுக்கு அப்பாற்பட்டவர்கள். இது குறித்து அமெரிக்காவில் நடத்தப்பட்ட ஆய்வின் நான்கு முக்கிய இரகசியங்கள் வெளியாகி இருக்கின்றன. ஒவ்வொரு பெற்றோருக்கும் பிள்ளை வளர்ப்பில் இன்றே இக்கணமே திருந்தி தங்கள் பாதையை செப்பனிட இது துணையாக அமையும். அமெரிக்காவில் உள்ள சி என் பி சி தொலைக்காட்சியில் இந்த ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. எழுபது வெற்றி பிள்ளைகளிடையே நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் முதலாவது விடயம், பிள்ளைகளுக்கு ஒரு பேஷன் உண்டு. அதாவது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வாழ்வியல் முறை பழக்கம் உண்டு. அந்த பழக்கத்தை அப்படியே அனுமதித்து அவர்களை வெற்றியாளர்களாக மாற்றுவதற்கு உதவ வேண்டியது பெற்றோருடைய கடமையாகும். அதை மாற்றி பெற்றோர் தாம் நினைத்தவாறு அவர்களை திருப்புவார்களாக இருந்தால் அவர்களுடைய ஆர்வம் குன்றி போய் அவர்கள் ஒரு யுனிக்கான மனிதனாக வர முடியாமல் ஆரம்பத்திலேயே முட்டுக்கட்டை போட்டதாக அமைந்துவிடும். பிள்ளைகளினுடைய பழக்கங்களை ஆதரிக்க வேண்டும். அதேவேளை அந்த பழக்கங்களை அவர்கள் எதிர்காலத்திலும் அப்படியே செய்வார்கள் என்று கருதிவிட முடியாது. அந்த பழக்கங்களின் ஊடாக கற்றுக்கொண்ட விடயங்களை அடுத்து அவர்கள் பாதையை சிறந்த வழியில் அதைவிட சிறப்பாக மாற்றுவார்கள். ஆனால் இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், கடுமையாக உழைத்து தன்னுடைய மைய ஆற்றலை காப்பாற்றிக் கொள்ளக்கூடியவாறு பிள்ளைகளை உற்சாகப்படுத்தி அவர்களை செயற்பட வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் திறமையை அணைந்து போகாத தீபமாக அவர்களினால் காப்பாற்ற முடியும். இல்லையேல் நீரில் அது அணைந்து போய்விடும். இது இலக்கம் ஒன்று. இரண்டாவது, பிள்ளைகள் வெற்றி பெறுகின்ற பொழுது நூற்றுக்கு நூறு என்றால் மட்டும் பாராட்டுகின்ற கொள்கை தவறானது.
அதை மாற்றி அமைத்து அவர்கள் நூற்றுக்கு பத்து எடுத்தாலும் பத்து புள்ளிகளை எடுத்து விட்டாயே, மேலும் ஒரு பத்து புள்ளிகளை எடுத்துப்பார் என்று அவர்களுடைய குறைவான நிலையை கூட பாராட்டி ஒரு சிறந்த இடத்திற்கு அவர்களை முன்னேற வைக்க வேண்டும். அந்த இடத்தில் தண்டனையும் திட்டலும் அவமதிப்பும், மற்ற பிள்ளைகள் அப்படி இருக்க நீயும் இப்படி இருக்கின்றாயே என்று உங்களுடைய பெற்றோரிடமிருந்து பழகிய அதே பழக்கத்தை உங்கள் பிள்ளைகளிடம் இறக்குமதி செய்யக்கூடாது என்பது இரண்டாவது முக்கிய விடயம். தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்தி முன்னேற செய்வதே அல்லாமல் தண்டனை தவறானது. மூன்றாவது, பிள்ளைகள் புதினங்களை அறிவதற்கு ஆர்வமுள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் புதினங்களை அறிய முற்படுகின்ற பொழுது அதை தடுத்து நீ புத்தகத்தை எடுத்து படி என்று அவர்களுக்கு நெருக்குவாரம் கொடுத்தல் கூடாது. ஏனென்றால் புத்தகங்களினால் படிப்பதும் பாடசாலை வாசலில் சிறந்த மாணவன் என்று இடம்பெறுவதும் வெற்றி அல்ல. ஒரு மாணவன் அதை தாண்டித்தான் வெற்றி பெறுகின்றான் என்பதை புரிந்து கொண்டு இந்த நிலையை ஆதரிக்க வேண்டும். கட்டளை மூலமும் இதுதான் நமது நிகழ்ச்சி நிரல் என்றும் கூறி பிள்ளைகளை ஒரு வழியில் மட்டும் நடக்க செய்வீர்களாக இருந்தால், அது அவர்களுடைய காலடி வைக்காத இடமாக இருந்தால் நிச்சயமாக விருப்பம் இல்லாமல் அந்த காலடி வைக்கின்ற பொழுது அது வெற்றி காலடியாக அமையாது. அவர்கள் கடமைக்கு உழைக்கின்ற செக்கு மாடுகளாக காரியாலயம் வந்து அன்றாடம் சுற்றி கொண்டே இருந்து ஒரு நாள் ஓய்வூதியத்திற்கு வருவார்கள். இந்த நிலையை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தி விடாதீர்கள். நான்காவது மிக மிக முக்கியமானது எம்பெட்டிக் சிம்பெட்டிக் என்று இரண்டு முறை இருக்கின்றது. சிம்பதி என்று கூறப்படுவது தியாகம். இன்னொருவருக்காக தியாகம் செய்து தன்னுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்வது என்பது சர்வதேச ரீதியாக இன்று நிராகரிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. எல்லா இடங்களிலும் தொண்ணூற்றி ஒன்பது வீதம் எம்பெட்டிக் இருந்தால் மட்டும் பெரும் பெரும் பதவிகளில் உட்கார வைப்பார்கள். எம்பெட்டிக் சிம்பெட்டிக் என்றால் கிணற்றில் ஒருவர் விழுந்து விட்டார், அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக சென்டிமெண்ட் நிலையில் நீங்களும் கிணற்றில் குதித்து நீந்த தெரியாத நீங்களும் அவரும் சேர்ந்து மடிந்து தியாகமாவது மூடத்தனம். ஆனால் அவருக்கு ஒரு கயிறை கிணற்றில் போட்டு அவரை கயிற்றை பிடித்து ஏறச் செய்ய வேண்டும். அப்படி ஏற முடியாமல் போனால் அவர் இறப்பாராக இருந்தால் இறப்புக்கு விட்டுவிட வேண்டும். நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அதற்கு நீங்கள் தான் பொறுப்பு. கயிற்றை பிடித்து ஏற வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்று அவர்களிடம் பொறுப்பை விடுகின்ற பொழுதுதான் அவர்களினால் வெற்றி பெற முடியும். இல்லையே நீங்களே குதித்து காப்பாற்றுவீர்கள் என்றால் அவர்களுக்கு எதிலுமே நாட்டமில்லாமல் போய்விடும். இந்த நான்கு விடயங்களும் சிறந்த மாணவர்களை உருவாக்குவதற்கும் சிறந்த மனிதர்களை உருவாக்குவதற்குமான தந்திரம் என்று கூறுகின்றார்கள். பிரேசில் நாட்டில் பதிமூன்று சுறா மீன்கள் கொக்கைன் போதை வஸ்தை பாவித்து பெரும் அட்டகாசம் புரிந்து அவற்றை பிடித்து பரிசோதனை செய்த பொழுது அவை கொக்கைன் போதை வஸ்தை சாப்பிட்டிருப்பதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இந்த மீன்கள் கொக்கைனை எப்படி சாப்பிட்டிருக்கலாம்? ஒன்று, பிரேசில் வழியாக போதை வஸ்து கடத்துகின்றவர்கள் அந்த போதை வஸ்து பாக்கெட்டுகளில் ஏதாவது கடலில் விழுந்து சுறா மீன்கள் தின்றிருக்கலாம். இல்லை, தயாரிப்பு இடங்களில் இருந்து போதை வஸ்து கழிவு நீர் சுறாக்களினால் குடிக்கப்பட்டிருக்கலாம். மூன்றாவது, கொக்கைன் பாவனையாளர்களுடைய மலத்தை இவை உண்டிருக்கலாம். இதனால் இவை போதையில் பெருமாட்டம் போட்டிருக்கின்றன. எனவே போதை வஸ்து பாவித்தால் சுறா மீன்கள் கூட பெரும் பிரச்சனையாகவே மாறும் என்பது கவனிக்கத்தக்கது. அமெரிக்காவினுடைய இரகசிய போலீஸ் பிரிவு தலைவி கிம்பர்லி சட்டில் பதவி விலகி இருக்கின்றார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் தொடர்பாக அமெரிக்க காங்கிரஸில் இவர் மீது கேள்விகள் எழுப்பப்பட்ட பொழுது இவர் பல கேள்விகளுக்கு பதில் கொடுக்க மறுத்தார். இதனால் இவரை பதவி நீக்க வேண்டும் என்று செனட் காங்கிரஸ் இரண்டும் கேட்டதனால் இவர் இப்பொழுது பதவியில் இருந்து விலகி இருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ரொனால்ட் ரேகன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு முயற்சிக்கு பின்னர் உளவு பிரிவினுடைய மிகப்பெரிய சறுக்கலாக இது இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்யும் வரை இவர்கள் சரியான முறையில் கண்டுபிடிக்காமல் அங்கிருக்கும் பணியாளர்கள் இருந்திருக்கின்றார்கள். பணியாளர்கள் தவறு செய்தால் தலைவராக இருக்கின்றவர் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே பணியாளர்களில் பிழை பிடிப்பது தவறு என்பது இதனுடைய கருத்தாக இருக்கின்றது. மனிதர்கள் எப்படி ஆப்பிரிக்காவிலிருந்து தென்கிழக்காசியா வந்தார்கள் என்கின்ற நிலத்தடி தேடலில் பல எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னர் ஹோமோ சஃபியன்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற மனிதர்களினுடைய மூதாதையர்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து தென்கிழக்காசியா வரை வந்திருக்கின்றார்கள் என்றும் இந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. நேச்சர் கம்யூனிகேஷனில் இது வெளியாகி இருக்கின்றது. ஐம்பதாயிரத்திலிருந்து அறுபத்தி எட்டாயிரம் வருடங்கள் வரை இவர்களுடைய வரவு இருந்திருக்கின்றது. கிறிஸ்துவிற்கு முன் என்கின்ற பொழுது அங்கு வருடங்கள் ஐம்பதிலிருந்து பின்னோக்கி செல்லும் என்பதும் கிறிஸ்துவிற்கு பின் என்பது கூடி செல்லும் என்பதும் கவனிக்கத்தக்கது. கிறிஸ்துவிற்கு முன் என்றால் பின்புறமாக அதிகரித்து செல்லும். எனவேதான் ஐம்பதிலிருந்து அறுபத்தி எட்டாக இருக்கின்றது. இந்த எலும்பு கூடுகள் மிகவும் பழையவை. கரியமிலம் பதினான்கு என்கின்ற ஆய்வின் மூலமாக இது கண்டுபிடிக்கப்பட்டு காலமும் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் பல முக்கிய சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. விரைவாக வந்து கொண்டிருக்கின்றன செய்திகள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.